சொல்லுகிறார், சூத்திர பெண்கள் அனுபவித்தது போதும், இனி பார்ப்பன பெண்கள் தேவதாசி முறையை தொடரட்டும் என்று நீங்கள் சட்டமன்றத்தில் முழங்குங்கள் என்று பேசினார், அறிவுறுத்தினார். அதை கொண்டு முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் அதை முழங்கினார். எங்கள் வீட்டு பெண்கள் எல்லாம் புண்ணியம் சொர்க்கம் எல்லாம் அனுபவித்தது போதும், இனி பார்ப்பன வீட்டு பெண்கள் அந்த தேவதாசி முறைக்கு வரட்டும் என்று சொன்னபொழுது சுப்பிரமணியம் அவர்களெல்லாம் பெரிய அளவிற்கு அதிர்ந்து போய் தேவதாசி ஒழிப்பு சட்ட மசோதாவை கொண்டு நிறைவேற்றினார். அது பெரியாரை கொண்டு. அதற்கு பிறகு 32 சுப்பராயர் தாழ்த்தப்பட்டோர் கோவில் நுழைவு மசோதா ஒன்றை கொண்டு வருகிறார். அதை ஆதரித்து அன்றைக்கு பெருந்தலைவராக பெயர் பெற்ற போற்றப்பட்ட MC ராசாவும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் அதனுடைய ஆதரவாக, அந்த மசோதாவுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவிற்கு வாதிட்டார்கள். அந்த விவாதத்தின் முடிவில் வாக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. அந்த வாக்கெடுப்பிலே தாழ்த்தப்பட்டோர் கோயில் நுழைவு மசோதாவுக்கு ஆதரவாக 54 பேரும் நடுநிலையாக 19 பேரும் வாக்களித்தார்கள். எதிர்ப்பு ஒரு வாக்கு கூட இல்லை. அப்படி இருந்தபோதும் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்படி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டும் பார்ப்பனர்கள் கவர்னரிடத்திலே போய் சென்று இது எங்களுடைய வழக்கம், இது விதிகளுக்கு, இந்து மத விதிகளுக்கு, சனாதன விதிகளுக்கு முரணானது என்று சொல்லி அதை ரத்து செய்து விட்டார்கள். அதற்கு பிறகும் பெருந்தலைவர் MC ராசா விடவில்லை. 38 மறுபடியும் தாழ்த்தப்பட்டோர் கோயில் நுழைவு சட்ட மசோதாவை MC ராசா கொண்டு வருகிறார். அதன் மீது ரெட்டமலை சீனிவாசன் உரையாற்றுகிறார். மேலே குறிப்பிட்டது போல 32 சுப்பராயர் கொண்டு வந்த தாழ்த்தப்பட்டோர் கோயில் நுழைவு போராட்டத்தை ஆதரித்து கட்சிகள் பேதமின்றி இதை நிறைவேற்ற வேண்டும், இதில் அமுலுக்கு படுத்த வேண்டும் என்று குடியரசிலே தலைவர் தந்தை பெரியார் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு கட்டுரை தீட்டுகிறார். ராஜாஜி 38 இருக்கின்ற போது MC ராசா மீண்டும் அதை மசோதாவை கொண்டு வருகிறார். அப்படி கொண்டு வருகின்ற போது தோழர்களை, மூதறிஞர் ராஜாஜி என்று சொல்லக்கூடிய அவரை தமிழர் என்று பேசக்கூடிய அறிவு ஞானிகள் அவர்தான் தாழ்த்தப்பட்டோர் கோயில் நுழைவு சட்ட மசோதாவிற்கு எதிராக 45 நிமிடம் சட்டமன்றத்திலே உரையாற்றியவர் ராஜாஜி. அதை கேட்டு அதிர்ந்து போனவர் MC Raja, Rettamalai Srinivasan. MC Raja சொல்லுகிறார், இது அநீதி, எங்கள் மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார் ராஜாஜி என்று குமுறுகிறார். இதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தலைவர் தந்தை பெரியார் தாழ்த்தப்பட்டோருக்காக இறுதி மூச்சு வரை முழங்கியவரும் போராடியவரும் தலைவர் தந்தை பெரியார் தான். பெரியார் பல்வேறு போராட்டங்களை வடிவமைத்தாலும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு ஆதரவாக இறுதி மூச்சு வரை நின்றவர் தலைவர் தந்தை பெரியார். பூனா ஒப்பந்தத்தின்படியும் ஆதரவாக நின்றார், தனித்தொகுதி கேட்டும் ஆதரவாக நின்றார், அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆதரவாக நின்றார். எண்ணற்ற போராட்டங்களை நடத்தி காட்டியவர் தலைவர் தந்தை பெரியார். சாதி ஈவை போக்குவதற்காக சட்ட எரிப்பு போராட்டத்தை முன்னெடுத்தவர் தலைவர் தந்தை பெரியார். 16 பேர்களை பலி கொடுத்தவர் தலைவர் தந்தை பெரியார். இந்தி திணிக்கின்ற போது வெகுண்டெழுந்தவர் தலைவர் தந்தை பெரியார். இந்தி திணிப்பிற்கு முன்பே 12 ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியை நம் மீது திணிக்க பார்க்கிறார்கள் என்று குடியரசிலே கட்டுரை எழுதியவர் தலைவர் தந்தை பெரியார். அதையும் பேசியவர் தலைவர் தந்தை பெரியார். பெரியார் இல்லை என்று சொன்னால் நமக்கேது உரிமை? பல்வேறு தலைவர்கள் பெரியாரை விமர்சிக்கவில்லை. நேற்று மழையில் பெய்ந்த காளான்களும் விசிலடிச்சான் குஞ்சிகளும் தலைவர் தந்தை பெரியாரை ஏசுவதும் பேசுவதாக இருக்கிறது. ஆனால் தலைவர் தந்தை பெரியாரை ஏசுவதும் பேசுவதுமாக இருக்கக்கூடியவர்களே, உங்களுக்கு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம், பெரியாரை எவ்வளவு பேச முடியுமோ பேசுங்கள், எவ்வளவு அவதூறு பரப்ப முடியுமோ பரப்புங்கள், எவ்வளவு தீய சொற்களை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். காரணம், இன்றைக்கு படித்த மாணவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். கல்லூரிகளிலே பெரியார் வாழ்க என்று, பெரியார் வாழ்க என்று முழங்கக்கூடிய மாணவர்கள் ஏராளம் ஏராளம். நீங்கள் பெரியாரை இழித்தும் படித்தும் பேசினால்தான் பெரியாரை படிக்கிறார்கள், பெரியாரை புரிந்து கொள்கிறார்கள், பெரியாரின் போராட்டங்களை வடிவமாக மக்கள் மத்தியிலே எடுத்து செல்கிறார்கள். ஆக தாழ்த்தப்பட்டோரின் எதிரி அல்ல தலைவர் தந்தை பெரியார். தாழ்த்தப்பட்டோருக்காக இறுதி மூச்சு வரை நின்றவர் தலைவர் பெரியார். பல்வேறு மாநாடுகளிலே பேசியவர் தலைவர் தந்தை பெரியார். ஒரு மாநாட்டிலே பேசுகிறார் தலைவர் தந்தை பெரியார். லால்குடி மாவட்டம் ஆதி திராவிடர் மாநாடு, அது போன்ற லால்குடி மாவட்ட ஆதிதிராவிடர் கிறிஸ்தவர் மாநாடு, சென்னை ஆதிதிராவிடர் கிறிஸ்தவர் மாநாடு, கோவை ஆதிதிராவிடர் மூன்றாவது மாநாடு, கோவை ஆதிதிராவிடர் ஆறாவது மாநாடு, தஞ்சை மாநாடு, பட்டுக்கோட்டை மாநாடு, ஏன் கொச்சி மாநாடு கூட ஆதிதிராவிடர் மாநாட்டிலே பேசியிருக்கிறார்கள். பேசுகின்ற பொழுது சாதி இழிவிற்கு கடவுள்தான் காரணம் என்றால் முதலிலே அந்த கடவுளை ஒழித்துவிட்டுத்தான் மறுவேளை பார்க்க வேண்டும் என்று முழங்கியவர் தலைவர் தந்தை பெரியார். ஆக இறுதி மூச்சு வரை தாழ்த்தப்பட்ட சூத்திரர்களுக்காக முழங்கியவர் தலைவர் தந்தை பெரியார். சூத்திர பட்டம் போக வேண்டும் என்றால் பள்ளர் பறையர் பட்டம் போக வேண்டும் என்று இறுதி மூச்சு வரை முழக்கமிட்டவர் தலைவர் தந்தை பெரியார். ஆகையால பெரியாரை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாட்கள் போதாது, பேசிய பேச்சுக்கள் இருக்கிறது. பெரியார் தாழ்த்தப்பட்டவருடைய அரணாக நின்றவர் தலைவர் தந்தை பெரியார். புரட்சியாளரோடு அம்பேத்கரோடு உற்ற நண்பராக இறுதி காலம் வரை முழங்கியவர் பெரியார். பெரியார் யாரையும் தலைவராக ஏற்றுக்கொண்டதில்லை. பெரியாரிடத்திலே கேட்கிறார்கள், உங்களுக்கு தலைவர் யார் என்று நீங்கள் முழங்குவீர்கள் என்று சொன்னால், யாரை நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால், தலைவர் பெரியார் சொல்கிறார், பளிச்சென்று சொல்கிறார், நான் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன பெரும் தலைவர் தான் அறிவுலகாசான் தலைவர் தந்தை பெரியார். ஆகையால் தோழர்களே, அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கம் பெரியாரை உச்சி தலை முகர்ந்து போற்றுகிறது, புகழ்கிறது. பெரியாரின் கொள்கை நாடெங்கும் பரவட்டும், ஆதிக்க சாதி வெறி ஒழியட்டும், ஆணவ சாதிய படுகொலைகள் அழியட்டும், சமத்துவம் மலரட்டும். பெரியார் விரும்பிய மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்கின்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கம் வீறுநடை போடும். அதனை வழிநடத்துகின்ற அற்புதமான செயல் வீரர் புரட்சி வங்கை அண்ணன் வைரமுத்து தலைமையிலே அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கம் இயங்கட்டும். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.